இன்று சொல்கிறேன், தமிழகத்தில் இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
அனைவருக்கும் வணக்கம். பாஜக மூத்த தலைவரும் ஒன்றிய உள்துறை அமைச்சருமான மரியாதைக்குரிய Amit Shah அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல 2 நாள் சுற்றுப்பயணமா வந்திருக்காங்க. நேற்று புதுக்கோட்டையில் நடந்த பாஜகவோட பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துல வந்து பேசியிருக்காங்க. அவரோட பேச்சு வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்திலையும் சரி, தமிழ்நாடு அந்த தேர்தல் களத்திலையும் சரி முக்கிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அதை தாண்டி வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. தமிழகத்துல வந்து இலைகள் வந்து துளிர்க்குதோ இல்லையோ, தாமரை வந்து மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ அதையும் தான் நம்ம வீடியோல பேச போறோம். அதை தாண்டி வந்து இந்த 2 நாள் தமிழ்நாட்டுல Amit Shah அவர்கள் இருக்காங்க. இந்த 2 நாள்லையும் வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் edapadi palanisamy அவர்கள் வந்து Amit Shah வந்து போய் பார்க்கல. அந்த செய்திகளை பத்தி Amit Shah அவர்களும் வந்து அதிமுக கட்சியை பத்தியோ அல்லது கூட்டணி அரசியலை பத்தியோ எதுவுமே வந்து அந்த பொதுக்கூட்டங்கள்ல பேசாம இருந்தது வந்து நிறைய விவாதங்களுக்கு நிறைய வந்து சந்தேகங்களை வந்து எழுப்பி இருக்கு. அதை தாண்டி TTV Dhinakaran வந்து இன்னைக்கு பொதுக்குழு கூட்டம் நடத்தி நாங்க எந்த கட்சியில வந்து பங்கெடுக்கிறோமோ அந்த கட்சி தான் வந்து சட்டமன்றத்துக்குள்ள போகும், நாங்க வந்து அமைச்சராகவும் நாங்க வந்து அந்த ஆட்சியில வந்து பங்கெடுத்துக்குவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லித் தருது. edapadi palanisamy அவர்கள் வந்து சேலத்துல நடந்த அந்த அவரோட பிரச்சார பொதுக்கூட்டத்துல வந்து அதிமுக வந்து பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் பேசியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் நடுவுல தமிழ்நாடு அரசியல் களம், இந்த NDA கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, அது வந்து இன்னும் உயிர் போனதா இருக்கா, அதை அடுத்த கட்டத்துக்கான நகர்வுகள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல வந்து நம்ம பேச போறோம். நமக்கு இது வரைக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா, சப்போர்ட் பண்ணல மீன்ஸ் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா பாத்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்ன மாதிரி வளர்ந்துகிட்டு வர அரசியல் பார்வையாளர்களை வந்து ஊக்குவிங்க. எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு அரசியல் விவாதங்கள் இல்லாம உங்களோட கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் அதை வந்து நான் பிரதிபலிக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்துல நான் வந்து தொடர்ந்து வந்து அரசியல் விவாதங்கள் வந்து அரசியல் செய்திகளை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ அதுக்காக நீங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அப்படியே பக்கத்துல இருக்க ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறீங்க. நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா ரீச் ஆயிரும். Amit Shah வந்தாலே வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய பரபரப்பு இருக்கு. Amit Shah வந்து என்ன பேச போறாரு, அவர் வந்து என்ன முடிவெடுக்க போறாரு, யாரை வந்து கையை காமிக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் களமே வந்து பத்திக்கும் அப்படின்ற மாதிரிதான் நம்ம இது வரைக்கும் பார்த்திருக்கோம். இப்ப தேர்தல் வேற நெருங்குறதுனால வந்து அமித்ஷாவோட பேச்சு வந்து அவரோட ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பயங்கரமான ஒரு டீகோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு. ஸோ ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிச்சுட்டு திமுக அரசை வந்து கடுமையா தாக்குறாரு. ஸ்டாலின் அவர்களை பத்தியும் கலைஞர் அவர்களை பத்தியும் திமுக ஆட்சியில் நடக்கிற ஊழல்களை பத்தி பயங்கரமா பேசுறாரு. எல்லா அமைச்சர்கள் மேலையும் ஊழல் இருக்கு, எல்லா திமுக தலைவர்களையும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. திமுக வந்து வேலை செய்யறதே வந்து உதயநிதியை வந்து அடுத்து எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிரணும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கம் தான் அவங்களுக்கு இருக்கே தவிர மக்கள் நலன் கிடையாது. திமுக ஆட்சியை வந்து நம்ம எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாரு. ஒரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டமா மாறிடுச்சு அப்படின்ற மாதிரிதான் நேற்று கூட்டத்தை வந்து நம்ம பாக்குற மாதிரி இருந்தது. அதை தாண்டி வந்து அவர் சொல்ற விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாங்க வந்து எல்லா ஸ்டேட்லயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வந்துட்டு இருக்கோம். இப்ப கூட வந்து பீகார்ல வந்து நம்ம கணக்கை முடிச்சுட்டோம். அடுத்து வந்து நம்ம கணக்கை தொடங்க வேண்டியது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல தான். தமிழ்நாட்டுல வந்து பிரதமர் மோடி தலைமையிலான என்டிஏ கூட்டணியோட ஆட்சி நடக்கும் அப்படின்றத 2026 என்டிஏ கூட்டணியோட ஆட்சி தான் நடக்கும் அப்படின்றத தெளிவா 2-3 முறை சொல்றாரு. அதை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. எல்லாத்தையும் சரியா சரியான்னு சொல்லிட்டு தொண்டர்கள்டையும் ஒரு ஒரு உறுதிமொழியை வாங்குறாரு அப்படின்ற மாதிரிதான் பாக்குற மாதிரி இருந்தது. சோ என்ன சொல்ல வர்றாரு, இப்ப நம்ம ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில வந்து என்டிஏ கூட்டணியில அதிமுக வந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சலசலப்புகள் இருந்தது. பாஜக வந்து ஒரு பக்கத்து வந்து இது வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. edapadi palanisamy அவர்கள், அதிமுகவோட பொதுச்செயலாளர் edapadi palanisamy அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அதிமுக தான் வந்து தனிப்பெரும்பான்மையில ஜெயிக்கும், கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி தேர்தலுக்கான கூட்டணி தான் இது, கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி வந்து போய்கிட்டே இருந்தது. அது வந்து இன்னும் தீர்ந்த பாடு இல்லை. 9 மாதங்களா வந்து இது போய்கிட்டே இருக்கு. என்னைக்கு வந்து edapadi palanisamy அவர்கள் வந்து ஓகே நம்ம வந்து பாஜக சைட்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வந்தாரோ, ஸோ அன்னையில இருந்து இப்போ வரைக்கும் வந்து இந்த பேச்சு வந்து வந்துகிட்டே இருக்கிறத யாராலுமே வந்து தடுக்கவும் முடியல, மறுக்கவும் முடியல. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த இலைகள்லாம் வந்து இலைகள்னு யார சொல்றாங்கன்னு தெரியல, இலைகள்னால யாருன்னு தெரியும், ஒரே ஒரு சின்னம் தான், நம்ம இரட்டை இலை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக மட்டும் தான் அந்த இலை இரட்டை இலை சின்னம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த இலைகள் இருக்க மாதிரி வேற எந்த தமிழ்நாட்டுல இருக்க கட்சிகளுக்கும் சின்னங்கள் கிடையாது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த இலைகள் துளிர்க்குதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு போடு போட்டிருக்காங்க. சோ இலைகள் துளிர்க்குதோ இல்லையா தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க வந்து ADMK ஜெயிக்குதோ இல்லையன்றதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா நாங்க வந்து BJP ஆட்சியை கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டுல அமைக்கணும், அதுக்காக எல்லா வேலையுமே நாங்க வந்து பார்ப்போம் அப்படின்றதுக்கான ஒரு கருத்தா வந்து நம்ம பாக்குற மாதிரி இருக்கு. ஸோ அதை பத்தி எங்கேயுமே வந்து அவங்க மறுப்பு தெரிவிக்கல, அதை பத்தி எங்கேயுமே வந்து பேசல. முதல் முறையா வந்து நம்ம செந்தில்வேல் அவர்கள் தான் வந்து ஊடகவியலாளர் செந்தில்வேல் அவர்கள் தான் வந்து பேசியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்து தான் எனக்கே வந்து ஆமால நம்மளும் இதை வந்து முழுமையா வந்து இந்த பேச்சை கவனிச்சோம், இதை வந்து நம்ம டீகோட் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே தோணுச்சு. இதை வந்து அவர்களுக்கு தான் வந்து செந்தில்வேல் அவர்களுக்கு தான் வந்து நான் இந்த வீடியோக்காக ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இதை தாண்டி இந்த 2 நாள்ல வந்து அதிமுக தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palanisamy அவர்கள் வந்து Amit Shah வந்து இது வரைக்கும் ஒரு மரியாதை நிமித்தமாக கூட சந்திக்கல அப்படின்றதா ஒரு ஒரு பயங்கரமான கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதற்கு மாற்றா வந்து முன்னாள் எம்பிமான குமார் அவர்கள் போய் சந்திக்கிறாங்க. அப்புறம் வந்து எஸ்பி வேலுமணி ரெண்டாவது முறையா ரெண்டாவது நாளா வந்து போய் சந்திச்சுக்கிறாரு. இதற்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பாக்குற மாதிரி இருக்கு. ஒரு பக்கத்து Amit Shah இருக்கும்போது தன்னோட பலத்தை காமிக்கிறதுக்காக தன்னோட கட்சியில இருக்க ஒரு அதை நான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கேன், என் கட்சியிலையும் வந்து ஒரு நியூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஜய் அவர்கள்ட்ட ஒரு நிறைய பேர் வந்து சேர்ந்ததா இந்த கட்சி அந்த கட்சி ஒரு வார்டு மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி இன்னைக்கு வந்து அவங்க தலைமை அலுவலகத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பல்வேறு கட்சியில இருந்து மக்கள் வந்து எங்க கட்சியில வந்து இணைந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி, நிர்வாகிகள் வந்து இணைந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து கொடுக்குறாங்க மக்களுக்கு. இது வந்து மக்களுக்கு கொடுக்குற செய்தியா மட்டும் கிடையாது, இது வந்து நேரடியா Amit Shah வுக்கு பாருங்க, நாங்களும் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கோம், தமிழ்நாட்டுல வந்து எங்க கட்சிக்கும் பரபரப்பான செய்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த என்னைக்கெல்லாம் பரபரப்பான செய்திகள் வருமோ அன்னைக்கு வந்து தாவேக்கால இருந்து ஒரு செய்தி வந்துடணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்காரு விஜய். சோ உதயநிதியோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் வந்து அந்த செய்தியை வந்து மங்கி போற அளவுக்கு வந்து செங்கோட்டையன் வந்து கட்சியில இணைந்த செய்தி இருந்தது. அதற்கப்புறம் வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து இணைந்த செய்தி இருந்தது. இந்த மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு செய்திகள் போய்கிட்டு இருக்கும்போது அந்த பரபரப்போட தாவேக்காவும் ஒரு பரபரப்பை வந்து தொத்திக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து சமீப காலத்துல வந்து பாத்துக்கிட்டு இருக்க விஷயங்களா இருக்கு. சோ அதை வந்து Amit Shah வுக்கு வந்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரா, நாங்களும் இருக்கோம், எங்களுக்கு பாருங்க இன்னைக்கு வந்து ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தமிழ்நாட்டுல இருக்கும் போதே, அதாவது Amit Shah அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருக்கும் போதே விஜய் அவர்கள் வந்து இதை பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. அடுத்து வந்து அமமுகவோட பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா TTV Dhinakaran அவர்கள் வந்து எந்த ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்றத அவர் கொஞ்சம் வெயிட் பண்றாரா இல்ல இன்னும் கன்ஃபர்மேஷன் வரலையா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு அவரோட பேச்சுக்கள். கூட்டணியை பற்றிய அதிக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கள் வந்து அவருக்கு கொடுத்திருக்காங்க பொதுக்குழுல. அதை தாண்டி இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து மெட்ரோ திட்டங்களுக்கு வந்து நீங்க உடனடியா அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நிறுத்தி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அதுக்கு தீர்மானத்துல. ஸோ இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு அரசு தமிழக நலன் சார்ந்த விஷயங்களையும் பேசிட்டு அதை தாண்டி வந்து திருப்பரங்குன்றத்தை விஷயத்தையும் பேசுறாங்க. இது வந்து தமிழ்நாடு வந்து ஒரு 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 மத நல்லிணக்கமான ஒரு பூமி, இந்த பூமியில வந்து இந்த மத பிரச்சனைகளை தூண்டுற மாதிரி எதுவும் நடத்த விடுறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம், அப்படி அந்த வேலைகள்லாம் வந்து இங்க எடுபடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு BJP ஆர்எஸ்எஸ்க்கான ஒரு ஆப்போசிட் ஸ்டாண்டையும் ஒரு தீர்மானத்துல எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இவர் உண்மையிலேயே வந்து BJP க்கு போறாரா இல்ல டிவிகே சைடு போறாரா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அதை தாண்டி அவங்களோட தொண்டர்களை பத்தி பார்த்து பேசுறாரு, அந்த பொதுக்குழுக்கு வந்த உறுப்பினர்களை பார்த்து பேசுறாரு. இன்னைக்கு கீழே உட்கார்ந்துருக்க நீங்க உங்கள எத்தனையோ பேர் வந்து நாளைக்கு வந்து அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் ஆக போறீங்க. நம்ம எந்த கட்சியில வந்து கூட்டணி வைக்கிறோமோ சோ அந்த கட்சி தான் வந்து சட்டமன்றத்துக்கு போக போகுது, ஆளுங்கட்சியா போக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இவர் யார சொல்றாரு? ஒண்ணு அதிமுக சைட வந்து மீன் பண்ணி சொல்றாரா, இல்ல வந்து விஜய் அவர்களை வந்து மீன் பண்ணி சொல்றாரா அப்படின்றது வந்து ஒரு பெரிய குழப்பமா இருக்கு. ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறது வந்து தவெக மட்டும்தான் இப்போதைக்கு. edapadi palanisamy அவர்களை வந்து அதை வந்து கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு. ரெண்டாவது வந்து edapadi palanisamy அவர்கள் முதலமைச்சரா இருந்தா நான் வந்து அந்த கூட்டணியிலே சேர மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் வந்து இன்னும் அந்த ஸ்டாண்ட்ல வந்து உறுதியா இருக்காரு டிடிவி அவர்கள். அதை தாண்டி இன்னைக்கு வந்து திமுகவோட போயிருவாங்க, டிடிவி அவர்கள் வந்து திமுகவோட போயிருவாங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஆனா அந்த அந்த ஒரு கேள்வியும் நம்ம கிட்ட எழுது. ஏன் அப்படின்னா இந்த Tamil Nadu திட்டங்களை பத்தியும் Tamil Nadu அரசோட நடவடிக்கைகள் பத்தியும் ரொம்பவே ஸ்ட்ராங்காவே ஓரளவுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர்ல தான் அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். அதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, இந்த தேர்தல் கூட்டணிக்கு வந்து ஒரு மக்கள் நலனுக்காக வந்து அரசியலை வந்து எதிரி துரோகி இந்த ரெண்டு பேரு கூடயுமே வந்து நம்ம வந்து ரெண்டு பேரையுமே வந்து நம்ம அதை பார்க்க கூடாது, எதிரி துரோகின்றதெல்லாம் பார்க்க கூடாது, மக்கள் நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து எதிரின்னு சொல்றது யாரு, திமுகவையா? துரோகின்னு சொல்றது யாரு, edapadi palanisamy அவர்களையா அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். சோ இது எந்த பக்கம் போக போறாரு, அதுக்கான இந்த சமிக்கைகள் இன்னும் வரலையா, அதற்கான அந்த இன்ஃபர்மேஷன், அதாவது அந்த பச்சை கொடி வந்து இன்னும் காட்டலை Amit Shah அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து o Panneerselvam வந்து ரொம்ப அமைதியா இருக்காரு. o Panneerselvam அந்த கேங்ல இருந்து நிறைய பேர் வந்து அப்படி அப்படியே தாவேக்காக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஓபிஎஸ் மட்டும் இன்னும் வந்து இல்ல இல்ல எனக்கான காலம் வந்து இன்னும் இருந்துகிட்டே இருக்கு, நான் வந்து அதிமுக காரன் தான், அதிமுகல ஒரு இடத்த பிடிக்கிற வரைக்கும் நான் வந்து எந்த கட்சியிலையும் கூட்டணிக்கு போக மாட்டேன், எந்த கட்சியில போய் சேரவும் மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் தனி ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு. இதெல்லாம் சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா Amit Shah அவர்கள் சொன்ன அந்த மோடி தலைமையிலான NDA கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆட்சி தான் வந்து தமிழ்நாட்டுல நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் இதுக்கெல்லாம் நிறைய வந்து ஒத்து போற மாதிரி இருக்கு. BJP என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவை வந்து ஒரு செகண்டரியா தான் அவங்க வந்து இப்போ வரைக்கும் கன்சிடர் பண்றாங்க. ஸோ அதிமுகவை எப்படியாவது கழட்டி விட்டுறணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு முரண் இருந்துகிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கும் BJP க்கும் வந்து ஒரு ஒத்து போகாத ஒரு சூழல் வந்து இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இது வந்து அண்ணாமலை காலத்துல ஆரம்பிச்சது, இன்னும் வந்து அதற்கான ஒரு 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 தீர்வே வரல அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அதிமுக தொண்டர்களும் சரி, அதிமுக கட்சிக்காரங்களும் சரி, அதிமுக தலைவர்கள்ல ஒரு 95% பேரும் சரி, BJP யோட கூட்டணி வச்சதை வந்து யாருமே ஏத்துக்கல. வேற வழி இல்லாம சில பல காரணங்களுக்காக edapadi palanisamy அவர்கள் வந்து BJP கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியில வந்து போய் சேர்ந்திருக்காரு. அவரும் வந்து விஜய்க்கெல்லாம் நூல் விட்டு பார்த்தாரு. ஒருவேளை விஜய் வந்து நம்ம பக்கத்து வந்துட்டாருன்னா நம்ம வந்து BJP கழட்டி விடலாம்னு சொல்லிட்டு அவரும் நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் வந்து அதற்கான அந்த முயற்சிகள் வந்து அவர் வெற்றி வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். இப்போ Amit Shah அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து இப்போ ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி இருக்காரு, இந்த அதிமுகவோட இந்த ரெண்டு முகங்கள் இருக்கு. ஸோ அதை தாண்டி வந்து சசிகலாவும் அவங்களை வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அதிமுகவோட மொத்த வாக்குகளும் நமக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. edapadi palanisamy அப்படியே இருந்தாருன்னா. அப்படி இல்லை அப்படின்னா இந்த 2 நாள் பாத்தீங்க அப்படின்னா 2 நாள் வந்து திருச்சியில இருக்காங்க Amit Shah அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல சுற்றுப்பயணத்துல. இந்த 2 நாள்ல edapadi palanisamy அவர்கள் வந்து அவரை போய் சந்திக்கல அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. சரி, இப்ப edapadi palanisamy அவர்களை சந்திக்கல என்ன, எஸ்பி வேலுமணி போயிருக்காருல, அப்புறம் வந்து குமார், முன்னாள் எம்பி குமார் அவர்கள் வந்து போயிருக்காங்க இல்லையா, அவங்க கட்சியில இருந்து தானே போயிருக்காங்க அப்படின்னா அவங்க கட்சியில இருந்து எஸ்பி வேலுமணியும் குமாரும் ஏன் வந்து தனிப்பட்ட முறையில போய் சந்திக்கணும் அப்படின்ற அந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. எஸ்பி வேலுமணி ஏற்கனவே போயிட்டு டெல்லி வரைக்குமே போயிட்டு தனியா போய் சந்திச்சுட்டு வந்தாருன்ற செய்திகளா இருக்கு. சோ இப்ப என்ன நடக்குது அதிமுக அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எப்படியாவது edapadi palanisamy அவர்களை அதிமுக இருந்து நீக்கிட்டு ஓபிஎஸ்ஐயும் டிடிவியையும் அதிமுகக்குள்ள உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற அந்த ஒரு கனவுல வந்து இருக்காங்களா அப்படின்றதுல ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. சோ இது வந்து நான் ஏதோ போற போக்குல சொல்லிட்டு போகல, இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாவே இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து டிடிவி அவர்கள் வந்து பேசியிருக்க பேச்சும் ஓபிஎஸோட சைலண்டான அந்த ஒரு அமைதியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி வந்து இன்னும் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து கிரீன் சிக்னல் கொடுக்கல அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. பாஜக வந்து எவ்வளவு முயற்சிகள் பண்ணிருச்சு, ஆனாலும் வந்து எடப்பாடி வந்து நான் வந்து தனியா தான் இருப்பேன், அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒத்த கால நிக்கிறாரு. சோ இது வந்து அதிமுகவோட வாக்குகளை வந்து பயங்கரமா அப்படியே சதற விட்டுரும் அப்படின்றத பாஜக வந்து ரொம்ப கவனிக்கிறாங்க. இப்ப பாஜக வந்து அதிமுகவோட வாக்குகள் வந்து ரொம்ப முக்கியம். பாஜக வந்து தனியா நின்னா ஒரு 2-3 தொகுதியில தான் ஜெயிக்க முடியும், அதை தாண்டி அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. ஆனா அதிமுகவோட வாக்குகளை வந்து பாஜக வந்து எப்படியாவது கவர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆளுங்கட்சியாவோ அல்லது எதிர்கட்சியாவோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து பாஜக நம்புது. சோ அதை அந்த கட்டத்துல வந்து பாஜகவோட அந்த முழு டாமினேஷனும் வந்து தமிழ்நாட்டு அரசியல் வந்து வந்துரும் அப்படின்றத வந்து Amit Shah அவர்கள் அந்த கணக்கு தான் போட்டுட்டு இருக்காரு. சோ அதனால edapadi palanisamy அவர்கள் வந்து எப்படியாவது அதிமுக வந்து நீக்கிட்டு அதிமுகவுக்கு புதிய பொதுச் செயலாளர்களையும் புதிய வந்து நிர்வாகிகளையும் நம்ம போட்டுடலாம், இருக்கிற மாவட்ட செயலாளர்களையும் மாவட்ட தலைவர்களையும் எம்எல்ஏக்களையும் வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து நம்ம கையகப்படுத்திடலாம் அப்படின்னு பாஜக நினைக்கிறதா நான் நினைக்கிறேன். அதை தாண்டி விஜய் அவர்கள் வந்து ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன் கூட வந்து யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு இல்லையா? அந்த கணக்குக்கு வந்து இன்னைக்கு வந்து இப்ப Amit Shah வந்து சென்னையில தமிழ்நாட்டுல இருக்காங்க, திருச்சியில இருக்காங்க.
தமிழ்நாட்டுல இருக்கும் போதே Amit Shah அவர்களுக்கு வந்து ஒரு நியூஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால இன்னைக்கு வந்து நிறைய கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்களா இருக்கட்டும், நிர்வாகிகளா இருக்கட்டும், முன்னாள் எம்எல்ஏக்கள், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கூட்டு வந்து தங்களோட கட்சிகள்லாம் வந்து அவங்க எல்லாம் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளாஷ் நியூஸை வந்து பரப்ப விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து Amit Shah வோட பார்வைக்கு போகும் அப்படின்ற அந்த ஒரு செயல்ல தான் வந்து தவெக செய்யறதா நான் பாக்குறேன். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போதும் இன்னும் வந்து Amit Shah வந்து எஸ்பி வேலுமணியையும் குமார் அவர்களையும் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருக்காரு. edapadi palanisamy அவர்கள் வந்து இன்னும் போய் Amit Shah அவர்களை சந்திக்கல. அவர் வந்து அதிமுக தான் ஜெயிக்கும் அப்படின்றாரு. அவங்க வந்து BJP தலைமையிலான NDA கூட்டணி, அதாவது மோடி தலைமையிலான அரசு தான் வந்து தமிழ்நாட்டுல நிறுவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஸ்ட்ராங்கா இருக்காரு. அந்த BJP கட்சியோட நிர்வாகிகளும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு நிறைய வந்து அரசியல் பிரச்சனைகளை வந்து கிளப்பி விட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஸோ அதிமுகவோட எதிர்காலம் என்ன? அதிமுகன்ற ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற அந்த ஒரு வருத்தம் வந்து எனக்கு எப்பவுமே இருக்கு. ஏற்கனவே விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் பாதி பேரை வந்து செங்கோட்டையன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவர் உள்ள இழுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கத்து வந்து BJP வந்து அதிமுக வந்து செயலிழக்க செய்யற வேலையை வந்து நிறையவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து edapadi palanisamy அவர்கள் வந்து தன்னோட சுயநலாபத்துக்காக அதிமுக வந்து விலை கொடுத்துட்டாரு, விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஸோ edapadi palanisamy அவர்களுக்கு உண்மையிலே வந்து அதிமுக வந்து நான் வந்து காப்பாற்றணும், அதிமுக வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலையும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களாலையும் கட்டிக்காக்கப்பட்ட ஒரு இயக்கம், அந்த ஒரு பேரியக்கத்தை வந்து நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உண்மையிலேயே நினைச்சாரு அப்படின்னா ஈகோ எல்லாம் விட்டுட்டு டிடிவி அவர்கள்ட்டையும் o Panneerselvam அவர்கள்ட்டையும் பேசி அவங்க ரெண்டு பேரையும் உள்ள எழுதுறாங்கன்னா BJP யோட வேலை வந்து, BJP யோட திட்டம் வந்து, BJP யோட கணக்கு வந்து தமிழ்நாட்டுல முடித்து வைக்கப்படும். அதற்கு வந்து edapadi palanisamy அவர்கள் தான் அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்றதா என்னோட பார்வையா இருக்கு. உங்களோட பார்வை என்ன, உங்களோட கருத்துக்கள் என்றதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்றோம். நன்றி.